அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைவருக்கும் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா, மானாமதுரையிலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூராமே நல்ல அருமையான செம்மண் தான், மணல் சாரியான செம்மண் நிலம். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், சும்மா புல்லுகளாக இருக்குது. நல்லா உழுதுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல செம்மண் உள்ள நிலம். ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், முக்கால் ஏக்கர், ஒன்றரை ஏக்கர் இது மாதிரி யாருக்காவது தே நிலம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நிலத்தை பிரித்து வாங்கிக்கிறலாம். இந்த நிலம் பாருங்கள் உங்களுக்கு, அதாவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிறைய பேர் கஸ்டமர் கேட்டாங்க. இது நல்ல ஒரு அருமையான ரெக்கார்டு உள்ள நிலம். இப்போ ம ச நம்ம சப்ஸ்கிரைபர் வேணுங்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கங்க. ஒரு சென்ட் விலை பத்தாயிரம். சின்ன ஒரு அளவில் விலையை குறைச்சி பேசி அது விலையை நல்லா முடித்து கொடுத்துர்லாம் நல்ல விலைக்கு. ஒரு ஏக்கர் வேணும்னு நினைக்கிறவங்க, ஒன்றரை ஏக்கர் வேணும்னு நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு ஐம்பது சென்ட்டு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். அது மாதிரியான நிலங்கள் இப்போ நம்ம கைவசம் வந்திருக்கு. மொத்தம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர்கிட்ட என் கைவசம் இந்த நிலமானது இருக்குது. இந்த நிலத்துக்கு தார் ரோடு முகப்புலையும் கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த தார் ரோடு முகப்பை நான் காமிக்கலை. இது உள்ளுக்குள்ளே பதினஞ்சு அடி ரெக்கார்டு பாதையோடையும் இருக்குது. இது ரெண்டு பேர் யார் முன்னாடி வந்து வாங்கிக்கிறாங்களோ தாராளமாக வேணுங்கிற பகுதிகளை நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கிறலாம். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருமே பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனலை அப்படியே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மேலே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.